Assalamu alaikum all, welcome back to my channel AMEE TIME PASS. இன்னொரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். அல்ஹம்துலில்லா. இன்றைக்கு என்ன சேனல்னால் ரொம்பவே சூப்பரான வாயில் போட்டோன்னே கரையக்கூடிய குலாப் ஜாம் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான திங்ஸ் மட்டும் இருந்தால் போதும், ஹெல்த்தியாக வீட்டிலே இந்த குலாப் ஜாமை செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான திங்ஸை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், இதிலே மென்ஷன் பண்ணிக்கிறேன். தேவையானவங்க போய்ட்டு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு யூஸ் பண்ணிடுற மில்க் பவுடர் வந்து ஸ்ரீலங்கா பிராண்டை Ratthi தான் எடுத்துக்கிறேன், 200 கிராம்ட. நான் செஞ்ச இந்த பேக்கெட்டுக்கு வந்து 40 பால்ஸ் கிட்ட வந்துச்சு, 200 கிராம் பேக்கெட்டுக்கு. வாங்க இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். நாங்கள் எடுத்திர 4 டேபிள் ஸ்பூன் ருலானை வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து வாட்டர் ஆட் பண்ணி சோக் பண்ண வச்சணும். நல்லா ஒரு தடவை கலந்துட்டு ஒரு 10 நிமிஷமாய் அதை வந்து ஊற வச்சுக்கோங்க. இன்னொரு க்ளீனான பவுல் ஒன்றில் நாங்கள் எடுத்து வச்சிக்கிற மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கொள்வோம். 2 கப் மில்க் பவுடர் இதில் வரும் சரி அந்த பேக்கெட்டுக்கு. நாங்கள் எடுத்து வச்சிக்கிற கோதுமாவை மெட் பண்ணிக்கொள்வோம். நான் ஸ்ரீலங்கா பிராண்ட கோதுமை தான் ஆட் பண்ணிக்கிறேன். பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கீ 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கொண்டு அதோட உங்களுக்கு பட்டர்லேயும் செய்யலும், ஆனால் நெய்யில் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட வைக்கும். அதெல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ஊற வச்சிருந்த ருலானையும் எடுத்து அதை மாவோட கலந்து கொள்ளணும். இப்போ நாங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை. அந்த ருலான்லேயே தண்ணி இருக்கிற சுட்டியும் அதை தண்ணியை வச்சு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கடை நல்லா பிணைஞ்சதுக்கு பிறகு தண்ணி போதாமல் இருந்துச்சுன்னா நான் அதை மில்க் பவுடர்லேயே 1 டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் பவுடர் எடுத்து வச்சிருந்தேன். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஹொட் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கலந்து கொண்டு அதை மில்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோறேன். ஒரு அடிக்கே ஊற்றிக்கொள்ள வேணாம், ஒரு டேபிள் ஸ்பூனாக ஒரு டேபிள் ஸ்பூனாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. இது கொஞ்சம் ஸ்டிக்கி தன்மையாக தான் நீக்கும் பிணையக்குள்ளே.
ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக மில்க் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. ஃபுல்லாகவே நல்லாவே பிணைஞ்சு படணும் எல்லா மாவும். அப்போ தான் நாங்கள் போடுற சுகர் சிரப் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும் உள்ளுக்கு. நல்லா பிணைஞ்சதுக்கு பிறகு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மாதிரி ரெஸ்ட் பண்ண வைங்க. வாங்க இப்போ எப்படி சுகர் சிரப் செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரு சட்டி ஒன்றில் 3 கப் சுகருக்கு வந்து 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வாசனைக்காக இதோட 6-7 ஏலக்காய் சேர்த்துக்கொண்டிரேன். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ரோஸ் எசன்ஸ் இருந்தால் அதுலேயும் அரை டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா வாசனை ஆயிக்கும். சீனி நல்லா கரைஞ்சி ஒரு பாயில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா திக்காகினா வந்து குலாப் ஜாமில் அப்சர்வ் ஆகாது. நாங்கள் இப்போ ரெஸ்ட் பண்ண வச்சிருந்த மாவை எடுத்துக்கொள்வோம். அது வந்து கொஞ்சம் இந்த காஞ்ச தன்மையில் இருக்கும். அப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. போல்ஸ் எல்லாம் ஒரே அளவாக வரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் ஒன்றால் மெஷர் பண்ணி எடுத்து எல்லா போல்ஸையும் செஞ்சு கொண்டேன். ஒரு ஸ்பூன் ஒன்றில் ஃபுல்லாக மாவு எடுத்துட்டு அதை கொஞ்சம் நல்லா கையால் பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு பவுல் பயிர்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுத்து ரவுண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பெர்ஃபெக்டாக வரும், வெடிச்சாமல். நான் ஒரு 20 போல்ஸ் மாதிரி செஞ்சு எடுத்துட்டு பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் அந்த பொரிக்கிற கெப்பில் மற்ற போல்ஸையும் எனக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க, இல்லாட்டி வெளியால் தீஞ்சிடும், உள்ளுக்கு வெந்திக்காது. ஒரு 6-7 நிமிஷத்துக்கு பிறகு கோல்டன் ப்ரௌன் ஆகும். அதுக்கு பிறகு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோடனே இறக்கிக்கோங்க. போல்ஸ் எல்லாம் பொரிச்சோடனே சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் சிரப் வந்து சூடு ஆறி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஒருக்கா பாயில் பண்ண விட்டுட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு போல்ஸ் எல்லாம் சுகர் சிரப்பில் அப்சர்வ் ஆகிக்கொள்ளும். அதே போல் மற்ற போல்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கொண்டேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூனில் தான் மெஷர் பண்ணி எல்லா போல்ஸையும் செஞ்சுக்கிறேன். நீங்கள் அரை டேபிள் ஸ்பூனில் செஞ்சாலும் உங்களுக்கு சுகர் சிரப்பில் போட்டோன்னு இன்னொரு மடங்கு கொஞ்சம் பெருசாக வரும் போல்ஸ் எல்லாம். ஒரு 8 ஹவர்ஸ் மாதிரி சுகர் சிரப்பில் நல்லா ஊற வச்சுட்டு எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருந்துச்சு. வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய ஒரு ரெசிபின்னு தான் செல்லும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை அல்லாஹ்வோட காவல் ஆல். Thank you for வாட்சிங்.